TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
Sir, இன்னைக்கு தமிழகத்தில் பெரிய லெவலில் பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம்னா Anna University மாணவியோட அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு தான். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு புதிய புதிய விஷயங்கள் நம்மளால் பத்திரிகைகளில் படிக்க முடியுது. அந்த வகையில் இன்னைக்கு தினமலரில் ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வன்கொடுமை நடந்த இடத்துல இருந்து வெறும் ஃபியூ டிஸ்டன்ஸ் தள்ளி அந்த இடத்துல வந்து ஒரு ஆடி கார் நின்றுட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான தகவலை தினமலரில் வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அக்யூஸ்டு பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை அந்த வன்கொடுமை நடந்த சமயத்திலேயே அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அந்த ஆடிக்கார் அருகில் தரையில் அமர வச்சாரு அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப சீரியஸான கேஸ் இது. ஏன்னா கமிஷனர் நேற்று என்ன சொல்கிறாரு, ஞானசேகரன் மட்டும்தான் இன்வால்வ்டு, வேறு யாரும் இதில் இன்வால்வ் இல்லைன்றார் கமிஷனர் அருண். ஆனால் மீடியாவில் வேறு மாதிரி ரிப்போர்ட் வருது. இது ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல். இது மீடியாவில் சொல்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்கு நம்ம உண்மைன்னு சொல்ல முடியாது, ஒதுக்கி தள்ளிடவும் முடியாது. ஆனால் வழக்கு விசாரணை ஆரம்ப கட்டத்திலேயே இதில் ஒருத்தர் மட்டும்தான் இன்வால்வ்டுன்னு கமிஷனர் ஏன் உறுதியாக சொல்கிறாருன்றது தான் ஆச்சரியமான விஷயம். வழக்கமாக அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போதைக்கு இருக்க நிலவரப்படி இந்த நிமிஷம் பண்ண விசாரணையின்படி இதுவரையில் ஒருவர் தான் என்று தெரிய வருகிறது, மேல் விசாரணையில் கூடுதல் தகவல்கள் தெரிய வந்தால் கண்டிப்பாக அதை மீடியாக்களிடம் பகிர்ந்து கொள்வோம் அப்படி தான் சொல்லுவாங்க. As of now it is one. இந்த நிமிடம் வரையில் ஒருவர் தான் எங்களுக்கு தெரியுது. ஒருவருக்கும் மேற்பட்டவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கூடுதல் விசாரணைக்கு பிறகு தான், போதிய விசாரணைக்கு பிறகு தான் தெரிவிக்க முடியும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் தான் உறுதியாக நேற்று கமிஷனர் சொல்கிறது ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ சீக்கிரமாக ஞானசேகரனோடைய முடிச்சுக்க ஏன் விரும்புகிறார் அப்படின்றது தான் ஆச்சரியமாக இருக்குது. அந்த ஞானசேகரன் குற்ற பின்புலம் உள்ளவர்ன்றது நிறையாவே தெரியுது. அவர் மீது ஏற்கனவே ஆள் கடத்தல், கொலை முயற்சி, கொள்ளை ப்ளஸ் பாலியல் வன்புணர்வு உள்ளிட்ட வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அவர் ரொம்ப சர்வசாதாரணமாக திமுக முக்கியஸ்தர்கள், குறிப்பாக சைதை இப்போ எம்எல்ஏ மந்திரி மா சுப்பிரமணியத்தோடலாம் இருந்திருக்காரு, நிறையா நிகழ்ச்சிகளை கலந்துருக்காரு. துணை பொறுப்பாளராக சைதை மாவட்டத்தில் ஒரு வட்டத்தில் துணை பொறுப்பாளர்னு அவர் பேர் பல இன்விடேஷன்ஸ் அவருடைய பெயரில் இருக்குது. மந்திரி கிட்டலாம் ஒரு அவார்டு வாங்குறது, நிற்கிறது, மாசு கூட நிற்கிற ஃபோட்டோ வருது, துணை முதலமைச்சரோட ஒரு நிற்கிற ஃபோட்டோ வருது. இது வழக்கம் போல் எவ்வளோ பேர் வருவாங்க அதெல்லாம் எங்களால் செக் பண்ண முடியாதுன்றாங்க. அப்புறம் பொறுப்பெல்லாம் எப்படி கொடுத்தானுங்க? பொறுப்பு எப்படி கட்சியில் கொடுத்துருவாங்களா இவங்க? குற்ற பின்புலத்தை பார்க்க மாட்டாங்களா? ஒரு கேஸ்னால் பரவாயில்லைங்க, 10 கேஸும் 20 கேஸுன்ற 20 கேஸ் இருக்க ஒருத்தனை உங்கள் கட்சியில் நீங்கள் பொறுப்பு கொடுக்குறீங்கன்னா அப்போ என்ன லட்சணத்தில் உங்கள் கட்சி இருக்குது?
20 கேஸ்.
யார் கண்ட்ரோலில் கட்சி இருக்குது? இத்தகைய குற்ற பின்புலம் உள்ளவர்கள் வந்து கட்சியில் வந்து ஒரு கேஸுன்னா அப்புறம் 2 கேஸ்னால் பரவாயில்லைங்க, 20 கேஸு, அதுவும் சீரியஸான கேஸ் எல்லாமே. இவ்வளோ பின்புலம் 5-6 போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு அவங்களே கமிஷனரே சொல்கிறார். அப்போ இத்தகைய பின்புலம் கொண்ட ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து கட்சியில் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. கட்சியோட பல நிகழ்ச்சிகள் அவர் கலந்து கொண்டதற்கான புகைப்படங்கள் இருக்கின்றன. அவருடைய பெயர் வந்து பல அழைப்புதழ்கள் இடம்பெற்றிருக்கிறது.
எப்படி இதை கடந்து போக முடியும்? எவ்வளோ பேர் வருவான், எவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுத்துப்பான்னு ஒவ்வொரு தடவையும் ஜாஃபர் சாதிக் விஷயத்துலையும் அதை தான் சொன்னாங்க. முதலமைச்சரோட, கனிமொழியோட, உதயநிதியோடலாம் ஒரு ஃபோட்டோவில் இருக்கும்போது எவ்வளோ பேர் வருவாங்க, ஃபோட்டோ எடுத்துப்பாங்கன்னாங்க. அப்போ என்ன லட்சணத்தில் கட்சி இருக்குது? அது எப்படி எவ்வளோ பேர் வருவான், எவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுப்பான்? நான் கேட்குறேன். அவ்வளோ சீக்கிரமாக நீங்களும் நானும் இப்போ உதயநிதி பக்கத்தில் போயிட முடியுமா? போனாலும் ஃபோட்டோ எடுக்க முடியுமா? அவங்கெல்லாம் உயர் பதவிகளில் இருக்கிறவங்க. அப்போ இத்தகைய பின்புலம், குற்ற பின்புலம் கொண்டவர்கள் வந்து அமைச்சர் பக்கத்தில் போகிறாங்க, கட்சியில் பொறுப்பில் வராங்கன்னா அந்த பேக்ரவுண்டில் தான் இவனுக்கு இவ்வளோ தைரியம் வந்திருக்குன்னு தெரியுது. இப்போ புதுசாக வந்திருக்க இன்ஃபர்மேஷன் ஆடி கார் வந்திருக்குன்றாங்க. அப்போ யாரை மறைக்கிறதுக்கு, யாரையோ காப்பாற்ற போலீஸ் ஒரு உடந்தையாக இருக்கான்ற சந்தேகம் தான் எழுது. அவன் பேசும்போது அந்த சாரு அந்த சாருன்றான், யார் அந்த சாருன்னு கேள்வி வருது. ஆகவே இது அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே எவன் வேணால் போகலாம், எவன் வேணால் வரலான்ற மாதிரி கிட்டத்தட்ட 70 கேமராவில் 56 கேமரா தான் ஒர்க் பண்ணிச்சுன்றாங்க. அதுவே எந்த அளவு உண்மைன்னு தெரியல. கோட்டுப்புறம் 4 பக்கமும் கேட் இருக்குது. கோட்டுப்புறம் கேட் வழியாக எவன் வேணால் போகலாம், எவன் வேணால் வரலான்றாங்க. அது எப்படி எவன் வேணால் போகலாம், எவன் வேணா வரலான்னு இருக்கும்? வைஸ் சான்சலரே போடலை, துணைவேந்தர் இல்லாமல் இருக்குது. துணைவேந்தர் இல்லைன்னா யார் பொறுப்பு அதிகாரியோ அவர் தான் இதுக்கு பொறுப்பு. துணைவேந்தர் இல்லைன்னா டீனோ அல்லது துணைவேந்தர் ரெஜிஸ்ட்ராரோ யார் இதுக்கு நிர்வாகத்துக்கு யார் பொறுப்பு? அவங்கள கூண்டில் ஏற்றணும். துணைவேந்தரை கூண்டில் ஏற்றணும்னு கூட நேற்று நான் கூட வேற ஒரு பேட்டியில் சொன்னேன். எனக்கு இரவு தான் தெரிய வந்தது, துணைவேந்தர் அங்கே இல்லை, பதவி காலியாக இருக்குது. சரி, துணைவேந்தர் பதவி காலியாக இருக்குன்னா இந்த நிர்வாகத்தோட இன்சார்ஜ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெஜிஸ்ட்ரார் கிட்டே இருக்கும், இல்லை டீன் கிட்டே இருக்கும். I think registrar தான் அதுக்கு இன்சார்ஜ். இந்த absence of vice chancellor I think registrar தான். கண்டிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரார் இருப்பார். ரெஜிஸ்ட்ரார் பதவி காலியாக இருக்குன்னா ரெஜிஸ்ட்ராருக்கு அடுத்து டெப்டி ரெஜிஸ்ட்ராரோ ஜாயின்ட் செக்ரட்டரி, ஜாயின்ட் ரெஜிஸ்ட்ரார் யார் இந்த பதவியில் இருக்காங்க அவங்களும் இதுக்கு பொறுப்பு. இவ்வளோ பேர் எப்படி எவன் வேணா உள்ளே வருவான், எவன் வேணா வெளில போவான்னா அப்போ என்ன அது யூனிவர்சிட்டியாக? அது இவ்வளோ பெண்கள் படிக்கிறாங்க, 2 பெண்களுக்காகவே 2 ஹாஸ்டல்ஸ் இருக்குது, 2-3 ஹாஸ்டல்ஸ் இருக்குது. என்ன நடக்குது அங்கே? ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூட்டுன்றாங்க. 500 பொறியியல் கல்லூரிகள் அண்ணா யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் இருக்குது. அந்த கல்லூரிகள் லட்சணம் என்ன? ஆகவே இது ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூ. யாரையோ காப்பாற்ற மாநில அரசும் காவல்துறையும் முயற்சிக்கிறது என்ற எண்ணம் எழுவது இயல்பானது. ஏன்னா நேற்று திரும்ப திரும்ப கமிஷனர் ஒருத்தர் தான் ஒருத்தர் தான்றாரு. அது உறுதியாக அவரால் எப்படி சொல்ல முடியும்? அவன் ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்குறான், வழக்கம் போல் கால் உடஞ்சி, ஏற்கனவே அவன் மேலே இவ்வளோ வழக்குகள் வேறு இருக்குது. ஆகவே இது ரொம்ப ரொம்ப மாநில அரசும் காவல்துறையும் வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம். இதில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் எதுனா அந்த FIR details வெளியில் வந்தது. இந்த சம்பவத்துக்கு இணையான கொடுமை அந்த FIR detail வெளியில் வந்தது.
அதுவும் குறிப்பாக ஒரு பெண் சம்மந்தப்பட்ட வழக்கு.
அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து 2 பேரால் கொடுமை இழைக்கப்பட்டிருக்கு. ஒன்று அந்த ஞானசேகரன்ற அந்த கயவன், ரெண்டாவது போலீஸால். அந்த கயவன் இழைத்த கொடுமைக்கு இணையாக போலீஸ் FIR league பண்ணது அந்த பெண்ணோட மனநிலையை பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. நிச்சயமாக வந்து இரட்டை கொடுமைக்கு அந்த பெண் ஆளாக்கப்பட்டிருக்கிறாள். ஒன்று அந்த ஞானசேகரன் என்கின்ற அந்த சமூக விரோதி கயவன், ரெண்டாவது போலீஸ்.
இந்த FIR டீட்டெயிலாம் லீக் பண்ணது மன்னிக்கவே முடியாத குற்றம், மன்னிக்க முடியாத குற்றம். இதை வந்து இவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்களான்ற கொஸ்டின் எழுது. தெரியாமல் செய்கிற அளவுக்கு காவல்துறை வந்து அவ்வளோ தூரம் விவரம் அறியாதவர்களான்றது நம்ப முடியல. ஏன்னா பெண்கள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெயரையோ அடையாளத்தையோ வெளியில் சொல்லக்கூடாதுன்றது அடிப்படையான ஒரு அறிவு, மினிமம் அறிவு. ஒரு 10ஆம் கிளாஸ் படித்த ஒரு கான்ஸ்டபிள் கூட அது தெரியும். அப்போ யார் இதை லீக் பண்ணா? எவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு.
அதான் நேற்று கமிஷனர் வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு டெக்னிக்கல் கிளிச் அப்படின்றாரு சார். ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் வந்து இன்னொரு கட்சியில், இன்னொரு அரசியல் கட்சியில் இருந்தாலுமே அவர் வந்து ஒரு முன்னாள் IPS officer. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நிலைமையில இந்த மாதிரி FIRs வந்து லீக் ஆக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கானது ரொம்ப சேஃபாக தான் இது பண்ணுறாங்க. ஸோ ஆன்லைனில் டெக்னிக்கல் கிளிச்னால இந்த FIR league ஆயிருக்கு அப்படின்றத ஏற்றுக்கவே முடியாது. அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு, வாய்ப்பே இல்லை அப்படின்றாரு சார்.
உண்மைதான் அண்ணாமலை சொல்கிறது இந்த விஷயத்தில் கரெக்ட். லீக் ஆகலாம் வாய்ப்பே கிடையாது. அப்போ தெரிஞ்சே விட்டாங்களான்ற சந்தேகம் வருது. ஏன்னா ஏற்கனவே 3-4 பெண்கள் இதே மாதிரி பாதிக்கப்பட்டாங்கன்னு தகவல்கள் வருது. அவர்கள் புகார் அளிக்க வந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் இந்த காரியம் செய்யப்பட்டிருக்கிறதா என்ற சந்தேகம் எழுவது இயல்பானது. ஏன்னா FIR national commission for விமனோட அறிக்கையில் கூட FIR detail வெளியேறியது கண்டனத்துக்குரியது. அதுக்கு சம்பந்தமான காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் டிஜிபிக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் தான் சொல்கிறேன், ஞானசேகரன் ஒரு கொடுமையை அந்த பெண்ணுக்கு இழைத்தார் என்றால் அந்த கயவன், அந்த சமூக விரோதி, அந்த மனித மிருகம் அந்த பெண்ணுக்கு, அப்பாவி பெண்ணுக்கு ஒரு கொடுமையை இழைத்தார் என்றால் அதற்கு இணையான கொடுமையை காவல்துறை நிகழ்த்தியிருக்கிறது. அந்த பெண்ணோட டாக்குமெண்ட்ஸை ரிலீஸ் பண்ணது. இது மன்னிக்கவே முடியாத குற்றம்.
அவர் என்ன சொல்றாரு?
ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ அது இணையான தண்டனையை இந்த FIR டீட்டெயிலை லீக் பண்ண காவல்துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் கொடுக்க வேண்டும்.
CCTNS FIR வெளியாக வாய்ப்பே இல்லை, அது மிகவும் பாதுகாப்பான முறை அப்படின்றது.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
அது
இது வந்து வெளியில் போக வாய்ப்பே கிடையாது, வெளியில் போக வாய்ப்பே கிடையாது. அதான் நேற்று கமிஷனர் இன்னும் என்ன சொல்கிறாரு, FIR காப்பியை வந்து நாங்கள் அவங்க அந்த பெண்ணுக்கு சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கொடுத்தோம், அவங்க பக்கத்துலேருந்து லீக் ஆகிருக்கான்ற. இதெல்லாம் என்ன கதைன்னே புரியல. யாராவது அதை செய்வானா? எந்த அளவுக்கு காவல்துறை வந்து தன்னுடைய தவறுகளை மூடி மறைக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் நான் எங்கள் பக்கம் வந்து லீக் ஆகிருக்குன்னா அவங்க பக்கத்துலேருந்து லீக் ஆகிருக்கலான்னு கமிஷனர் சொல்கிறார். இது ரொம்ப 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 தவறான, ரொம்ப கண்டனத்துக்குரிய ஸ்டேட்மெண்ட்டு. பாதிக்கப்பட்ட பெண்ணு சார்பாக யாராவது அவங்கள பெற்றோர்களோ அவங்க உறவினர்களோ யாராவது அவங்க நண்பர்களோ யாராவது அதை செய்வாங்களா? எந்த லெவலுக்கு தமிழக காவல்துறை இந்த விஷயத்தில் கீழே இறங்கியிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். எப்படிங்க இதெல்லாம் நடக்குது? அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அந்த ஞானசேகரன் என்ற அந்த அந்த மனித மிருகத்தால் இழைக்கப்பட்ட கொடுமைக்கு இணையான கொடுமையை தமிழக காவல்துறை நிகழ்த்தியிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காவல்துறையை கையில் வைத்திருப்பவர் இந்த விஷயத்திலாவது மனமிறங்கி சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அவங்க எந்த ரேங்க்கில் இருந்தாலும் இம்மிடியட்டாக அவங்கள சஸ்பெண்ட் செய்யணும். சஸ்பெண்ட் செஞ்சு அவங்க மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும். வெறும் துறை ரீதியான நடவடிக்கைன்னு கண் துடைப்பெல்லாம் கூடாது.
மக்கள் இந்த அரசின் மீது நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் விழித்துக் கொள்வது அவருக்கு நல்லது. நிலைமை அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை தான் இது காட்டுகிறது. 24 மணி நேரம் நாங்கள் 200 இடங்களை வெல்வோம் என்று தான் முதலமைச்சரும் திமுகவினரும் கூறுகிறார்கள். அதுவா முக்கியம்? இப்போ நீங்கள் 200 சீட்டு ஜெயிக்கிறதா முக்கியம்? இங்கே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது இல்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து மனித மிருகங்களால் ஏற்படக்கூடிய கொடுமைகளுக்கு இணையான கொடுமையை தன்னுடைய மெத்தனத்தாலேயும் அல்லது தன்னுடைய உள்நோக்கமுடைய நடவடிக்கைகளாலேயும் தமிழக காவல்துறையும் நடத்தி கொண்டிருக்கிறது என்பது இந்த அரசுக்கு, முதலமைச்சருக்கு, ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய அவமானம், இழுக்கு. தயவு செய்து இவர்கள் இப்பொழுதாவது விழித்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு மிக மோசமான பாதையில் போய் கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. 24 மணி நேரமும் இந்த அரசாங்கத்தோட நோக்கம் வந்து 200 சீட்டு ஜெயிப்போம், 200 ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவையாவது முதலமைச்சரும் அவரை சுற்றி இருப்பவர்களும் 200 சீட்டு ஜெயிப்போம், 200 சீட்டு ஜெயிப்போம், 200 சீட்டு ஜெயிப்போம். அதுவாங்க இப்போ முக்கியம், அதுவா முக்கியம். இப்போ நிலைமை எவ்வளோ மோசமாக கீழே போயிட்டு இருக்குது. ஆகவே இப்பொழுதாவது 40 கிட்டத்தட்ட 50 ஆண்டுகால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரரான முதலமைச்சர் இப்பொழுதாவது விழித்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
சார், இந்த விஷயத்தில் டிஎம்கே தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு நடந்த கொடூரமான நிகழ்வு அடுத்த சில மணி நேரத்தில், அதாவது அந்த பாதிக்கப்பட்ட பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்த சில மணி நேரத்தில் நாங்கள் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணிட்டோம். அதாவது ஆனால் எதிர்கட்சிகள் வந்து இது அரசியல் ஆதாயத்துக்காக வேற மாதிரி கொண்டு போகிறாங்க. இது பெண் கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக பண்ணுற ஒரு சில விஷயங்கள் எங்காவது ஒரு இடத்துல பெண்களோட கல்விக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப தவறான ஒரு வாதம். பொள்ளாச்சி சம்பவம் நடக்கும்போது நாங்கள் என்ன அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவோம்னு கேட்டவர் தான் முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் அவர்கள். இது பெண் கல்வியை பாதித்துவிடும் என்பதெல்லாம் அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட். இதை பற்றி பேசுவதற்கான தகுதி திமுகவுக்கு கிடையாது. ஏன்னா இது அரசியலாக்காமல் வேறு எதை அரசியலாக்குவாங்க? மக்களை பாதிக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும் அரசாங்கத்தை கேள்வி கேட்பது என்பது அரசியல் தான். அந்த அரசியலை செய்யாமல் எதிர்க்கட்சிகள் வேறு என்ன செய்வார்கள்? அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு திமுக காரணம் என்று நான் சொல்லவில்லை. அது எந்த கவர்மெண்ட்டில் வேணால் நடக்கலாம். ஆனால் அந்த FIR detail வெளியில் வந்ததுக்கு யார் காரணம்? அதுக்கு இந்த அரசு தானே காரணம். அதுக்கு திமுக என்ன சொல்லுகிறது? இதை அரசியலாக்குறது மூலம் பெண் கல்வி பாதிக்கப்படும் என்பதெல்லாம் பூச்சாண்டி காட்டுற வேலை. திமுக கவர்மெண்ட்டில் எந்த தப்பு நடந்தாலும் எவன் அதை தட்டி கேட்டாலும் ஒன்று அவன் சங்கி, இல்லைன்னா பிற்போக்குவாதி, இல்லைன்னா அவங்ககிட்ட துட்டு வாங்கிட்டான், இவங்ககிட்ட துட்டு வாங்கிட்டான். அதோட அடுத்த லிஸ்ட்டு தான் அடிஷன் தான் இப்போ இது வந்து. அதாவது வந்து அவன் பாதிக்கப்பட்ட பெண் பற்றி இந்த பிரச்சனையை பற்றி நம்ம அரசாங்கத்தை கேள்வி கேட்டோம்னா நீங்கள் இதனால் பெண் கல்வியை பாதிக்கப்படும், பெற்றோர்கள்லாம் பெண் குழந்தைகளை படிக்க அனுப்ப மாட்டாங்கன்றது வரவா என்ன மாதிரியான தில்லாலங்கடி வேலையை திமுக பண்ணுது பார்த்தீங்களா? FIR டீட்டெயிலை காப்பாற்ற துப்பு இல்லை உங்களுக்கு. அதை லீக் பண்ண விட்டுட்டு கேள்வி கேட்குறவனை பார்த்து பெண் கல்விக்கு எதிரானவங்க, பெண் கல்விக்கு உண்மையிலே நீங்கள் தான் எதிரானவர்கள் என்று தான் திமுகவை பார்த்து மக்கள் கேட்கிறார்கள். இது என்ன ஆர்குமெண்ட் இது?
கேள்வி கேட்டால் பெண் கல்விக்கு நீங்கள்லாம் வந்து எதிரானவங்க. யாருக்கு அதில் பூ சுற்றுறாங்க இவங்கெல்லாம்? FIR detail எப்படிங்க வெளில போச்சு? ரெண்டாவது, இந்த குற்ற பின்புலம் உள்ள ஒருத்தன் உங்கள் கட்சியில் இருக்கான், அவனுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் வெக்கமே இல்லாமல் சொல்கிறீங்க. அவன் மேலே 20 கேஸ் இருக்குது, 10 ஸ்டேஷனில் அவன் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. உங்கள் போலீஸ் தான் அவன் மேலே இவ்வளோ கேஸை போட்டிருக்குது. அவன் போஸ்டரில் எத்தனை தடவை மா சுப்பிரமணியத்தோடு அவன் நிற்கிற மாதிரி அவன் பேர் இருக்குது. சைதாப்பேட்டை பூரா அவன் பல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இருக்கான். மா சுப்பிரமணியத்தோட 3-4 ஃபோட்டோவில் இருக்கான். உதயநிதியோட 2 ஃபோட்டோவில் நிற்கிறான் அவன். அப்போ இதை பற்றி கேட்டால் பெண் கல்வி பாதிக்கும்னா இதை விட ஒரு அயோக்கியத்தனமான வார்த்தை ஏதாவது இருக்குதா? இன்றைக்கி எடப்பாடி முதலமைச்சராக இருந்து இந்த சம்பவம் நடந்திருந்தால் திமுக இதை எப்படி கையாண்டு இருக்கும்? அப்போ யார் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்குது? மறுபடியும் சொல்கிறேன், FIR detail வெளியானது அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அந்த காமுகனால், அந்த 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 சமூக விரோதியால், மனித மிருகத்தால் நிகழ்த்தப்பட்ட கொடுமைக்கு இணையான கொடுமை அந்த FIR detail வெளியானது. அந்த ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ அதை அந்த FIR டீட்டெயிலை லீக் பண்ணவங்களுக்கும் கொடுக்கணும். கொடுக்க முடியாது, சட்டத்தில் இடம் இல்லை. குறைஞ்சபட்சம் இருக்கிற சட்டங்களின்படியாவது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இமீடியட்டாக இந்த கவர்மெண்ட் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இந்த FIR detail leak பண்ணதுக்கு காரணமான அதிகாரிகள் இனம் காணப்பட்டு, ஆங்கிலத்தில் சொல்வது என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணப்பட்டு அவர்கள் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும். அது இன்ஸ்பெக்டரோ அசிஸ்டன்ட் கமிஷனரோ எந்த ரேஞ்சாக இருந்தாலும் சரி. அதை செஞ்சால் இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த விஷயத்தில் அக்கறை இருக்குன்னலாம்.
இப்போ
இல்லைன்னா என்ன தவறு பண்ணாலும் போலீஸை இந்த கவர்மெண்ட்டு காப்பாற்றும் என்கின்ற எண்ணம் தான் வலுப்பெறும்.
NCW அதான் சார் சொல்கிறாங்க, இமீடியட்டாக ஃபஸ்ட்டு FIR யார் லீக் பண்ணாங்களோ அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்.
அவன் மேலே நீ ஆக்ஷன் எடு. NCWயோட பாயிண்ட் தான் கரெக்டு. எவன் லீக் பண்ணானோ அவன் மேலே ஆக்ஷன் எடு. இந்த மாதிரி சம்பவம் எந்த கவர்மெண்ட்டில் வேணால் நடக்கலான்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் வந்து எது ஒரு நல்ல அரசாங்கத்தையும் ஒரு செயலற்ற திறமையற்ற அரசாங்கத்தையும் அடையாளம் காட்டும்னா அதுக்கு பிறகு எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள். ஒன்றுமே இல்லாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா, இந்த இப்போ வந்துடுச்சு மன்மோகன் சிங் டெத்து வந்துடுச்சு, ஒரு வாரம் இதில் தப்பிச்சிடும். இயற்கை திமுகவுக்கு அருள் பாலிக்குது. இந்த 2 நாள் எதிர்கட்சிங்க தான் அண்ணா ADMK ஆர்ப்பாட்டம்லாம் தள்ளி வச்சுட்டாங்க. அதில் அப்படியே அப்படியே எஸ்கேப் ஆகிடலான்னு பார்க்குறாங்க. பண்ண தப்ப முடியாது. நிச்சயமாக இவர்கள் மக்கள் மன்றத்தில் இதற்கு ஒரு நாள் பதில் சொல்லியே தீர வேண்டும். 24 மணி நேரமும் 200 ப்ளஸ்ன்னு பேசுகிறது தான் உங்கள் இலக்குன்னா அப்போ என்ன இது, என்ன அரசு இது? அதை தவிர வேறு ஒன்றுமே உங்களுக்கு மனசில் இல்லையா? தேர்தல் எங்கேயோ கிடக்குங்க, 1.5 வருஷம் கிடக்குது, 1.25 வருஷம் கிடக்குது. 200 ப்ளஸ் 200 ப்ளஸ்ன்னு 24 மணி நேரம் அதையே பேசிக்கிட்டு இருந்தால் அது என்னது அது? ஏன் 5 வருஷம் கொடுத்து மக்கள் அனுபவிக்கிறது போதாதா? எப்படித்தான் கேட்க தோன்றும். 26ல் யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணும்னு அப்போ மக்கள் முடிவு செய்வாங்க. இப்போயே 200 ப்ளஸ் 200 ப்ளஸ்னால் இந்த கவர்மெண்ட் நடக்கிற லட்சணத்துக்கு இன்னொரு டேர்ம் கொடுக்கணுமான்ற எண்ணம் தான் மக்கள் மனசில் வரும். கவனம் பூரா அதில் தானே இருக்குது. ஆட்சியாளர்களின் கவனம் பூரா 200 ப்ளஸில் தானே இருக்குது. நிர்வாகத்தில் எங்கே இருக்குது?
நிர்வாகம் தான் சந்தி சிரிக்குதே. கேட்டால் பொள்ளாச்சி எடுத்துப்பானுங்க. பொள்ளாச்சியில் தப்பு பண்ணி தானே அவங்க தோற்று 4.5 வருஷமாக பவர்கிட்டே வர முடியாமல் இருக்காங்க. நார்மலைஸ் பண்ணுறது அவன் பீரியடில் இல்லையா, உன் பீரியடில் இல்லையா, ஹத்ராஸில் நடக்கலையா, அங்கே நடக்கலையா, இங்கே நடக்கலையா?
இப்போ ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமில் வந்து அதிமுக பிரமுகரோட மருமகன் வந்து கேமரா வச்சாங்கன்னு பேசுகிறது.
அவனை காலில் இருக்கிறத கட்டி அடிங்க, எவன் பண்ணானோ அவனை அடிங்க, நார் சந்தியில் நிற்க வச்சு செருப்பால் கூட அடிங்க. அதை செஞ்சவனை யார் உங்களை கேட்கல வேணான்னு சொன்னாங்க? நீங்கள் ஏங்க தப்பு பண்ணீங்க? நீங்கள் தான் திராவிட மாடல் ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுதில்ல, ஏங்க இந்த தப்பு நடக்குதுன்னு கேட்டால் ஏடிஎம்கே காரன் ட்ரெஸ்ஸிங் ரூமில் கேமரா வைக்கலையா, பொள்ளாச்சியில் நடக்கலையா, அங்கே நடக்கலையா, இங்கே நடக்கலையான்னு இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தப்பவே முடியாது. அதாவது இயற்கையிடமிருந்தும் தப்ப முடியாது, மக்களிடமிருந்தும் நீங்கள் தப்ப முடியாது. மீடியாவை கையில் வச்சுக்கிறதால, எதிர்கட்சிகள் உங்கள் காலடியில் உட்காந்துருக்கிறதால, கூட்டணி கட்சியெல்லாம் ஜால்ரா போடுறதால உங்களுக்கு இன்றைக்கி வந்து வண்டி ஓடுது. எங்கேயோ எது நடந்தாலும் பொங்கி எழுவாங்கல்ல ராகுல் காந்தியும் அவங்க டீமும். எங்கே போனாங்க இப்போ? வாயை திறந்தாரா ராகுல் காந்தி? 3 இன்சிடென்ட் 3 மாதத்தில் 4 மாதத்தில் அண்ணா நகரில் 10 வயது பெண் குழந்தை பாலியல் வன்புணர்வு செஞ்சு அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் அந்த கூலி தொழிலாளி அந்த குழந்தையோட பெற்றோரை அவங்கள போட்டு அடித்து நிர்வாணமாக்கியிருக்காங்க. ஹைகோர்ட் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போடுது. அதுக்கு அப்பீலுக்கு போய் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரணை வருது. அது நடந்து கொஞ்ச நாள்லேயே 20 வயது கல்லூரி மாணவியை கற்றல் குறைபாடுடைய கிட்டத்தட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவர், அவரை 7 மாணவர்கள் அவரை தொடர்ந்து 6 மாத காலம் வால்டாக்ஸ் ரோட்டில் லாட்ஜ் எடுத்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அந்த கேஸை கொண்டு போனால் அந்த 7 மாணவர்களையும் 7 இளைஞர்களையும் வார்ன் பண்ணி புத்தி சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதுக்கு பிறகு வேறு யாருடைய தலையிட்டாலையும் கட கட கடன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. நேற்றுக்கு அண்ணா 2 நாள் மேலே Anna University இன்சிடென்ட். இந்த 3 இன்சிடென்ட் 4 மாதத்தில். இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் எங்கே எது நடந்தாலும் பெண்களுக்கு எது நடந்தாலும் குரல் கொடுப்பார் இல்லை ராகுல் காந்தி, வாயை திறந்தாரா இந்த இன்சிடென்ட்டுக்கு? இந்த 3 இன்சிடென்ட்டுக்கு ஒரு வாயை திறந்தாரா? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட அறிக்கை வந்ததா இது வரைக்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கு? அப்புறம் என்ன நீங்கள்லாம் என்ன அரசியல் பண்ணுறீங்க? எங்கேயோ குஜராத்தில் நடந்ததுன்னா, மத்திய பிரதேசில் உத்தரப்பிரதேசில் நடந்ததுன்னா பொங்கி எழுந்து வந்துடுவாங்கல்ல வள்ளுவர் கூட்டத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு. உங்க கண்ணு முன்னால் நடக்குது, நவ துவாரங்களையும் பொத்திக்கின்னு இருக்க. இந்த கேடுகட்ட அரசியலுக்கு என்ன பேர்? ராகுல் காந்தி ஏன் வாய் திறக்கல? ஹத்ராஸுக்கு வாய் திறந்தார். இப்போ ஒரு வாரத்து மேலே மகாராஷ்டிராவில் ஒரு தலித் பெண் படுகொலை செய்யப்பட்டப்போ போனார். போயிட்டு வாங்க, நல்லது இல்லை, தப்பு கிடையாது. இங்கே நடக்குது இல்லை. அப்போ பிஜேபி ரூல்டு ஸ்டேட்னா நீ வாயை திறப்ப,
வெஸ்ட் பெங்காலில் கூட வாய் திறக்கல.
வாயை திறக்கலையா?
ஆர்ஜி
ஆர்ஜிக்காருக்கு வாயை நீ திறக்கலையே,
ஊரே எரிஞ்சுது.
கொதிச்சு எரிஞ்சுதுல்ல, நீ வாயை திறக்கலையா? அப்போ இந்த அரசியலுக்கு, இந்த கேடுகட்ட அரசியலுக்கு என்ன பேர்? இந்த 4 மாதத்தில் 3 இன்சிடென்ட் தமிழ்நாட்டில் மட்டும்.
இது
RG Kar incident West Bengal, சரி நம்ம மாநிலத்தை பற்றி மட்டும் பேசுவோம். நம் 3 மாதம் 4 மாதத்தில் 3 இன்சிடென்ட்,
அந்த தஞ்சாவூர் ஸ்கூலில் பூந்து ஒரு டீச்சரை வெட்டினது கூட.
அதுக்கும் வாய் திறக்கல. அப்பட்டமான பாலியல் வன்முறை இது.
இது வந்து இன்றைக்கி அகமதாபாத்தில் நடந்ததுன்னா ராகுல் காந்தி பொங்கி எழுந்திருப்பார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வாயை திறக்கல. இதுதான் இன்றைய தமிழ்நாட்டின் நிலைமை. 200 ஜெயிப்போம். நேற்று நல்ல கண்ணு விழாவில் கூட 200 எங்கே போனாலும் 200 ஜெயிப்போம், 200 ஜெயிப்போம், 200 ஜெயிப்போன்றது அது என்ன எனக்கு புரியல. இப்படி இதுக்கு முன்னால் தலைவர்கள் யாருமே பேசியதில்லை. அது குறித்து இப்போயும் ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? 26 இன்னும் எங்கேயோ கிடக்குது. நிர்வாகத்தில் ஏகப்பட்ட கோளாறு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கிட்டத்தட்ட பரிபூர்ணமாக சீர்குலைகிற லெவலில் இருக்குது. NCW அதான் சொல்லியிருக்கான், லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்றான். கொலாப்ஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன், அதை நோக்கி நகருது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்குது. உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க திமுக ஆதரிக்கக்கூடியவர்கள், திமுக காரர்களும் திமுகவோட தொங்கு சதிகளும். குஜராத்தில் பார்த்தியா, பீகாரில் பார்த்தியா, NCRB record இதை பார்க்குது, இப்போ இது சொல்லுது, நீ பார்த்தியா? அது கண்ணு முன்னால் சந்தி சிரிக்குது, மக்கள் காரி துப்புறாங்க, அதை பற்றி கவலையே கிடையாது உங்களுக்கு. 24 மணி நேரமும் 200 சீட்டு ஜெயிக்கணும். அது என்னங்க அது? அது எப்படிங்க இப்படிலாம் யோசிக்க தோணுது ஒரு அரசியல் கட்சியால்? யாருமே இதுக்கு முன்னால் கலைஞரோ ஜெயலலிதாவோ எடப்பாடியோ கூட வந்து எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் முன்னால் 200 ஜெயிப்போம்லாம் சொன்னதே இல்லை. கடைசி 3 மாதத்தில், கடைசி ஒரு மாதத்தில் எல்லாமே தலைகீழ மாறும். ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் அப்போ முடிவு செய்ய வேண்டிய விஷயம். இப்போ கவனம் செலுத்த வேண்டியது நிர்வாகத்தில். அது சந்தி சிரிக்குது.
சார், இந்த விவகாரத்துக்கு எதிராக Annamalai அவர்களுடைய போராட்டத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? சாட்டையால் அடிக்கிறேன்றாரு, முருகப்பெருமான்கிட்ட போய் மன்றாட போடன்றாரு, செருப்பு போட மாட்டேன்றாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
மிக மிக கேவலமான அரசியலை Annamalai செய்து கொண்டிருக்கிறார். திமுக அரசை காப்பாற்றக்கூடிய வேலையை Annamalai செய்கிறார். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ட்ரைவலைசிங் த இஷ்யூன்னு. அதாவது விஷயத்தை சிரமப்படுத்துறது, குறைச்சி மதிப்பிடுறது. இந்த சாட்டையால் அடிச்சுக்கிறதுன்றலாம் ரொம்ப தவறான, அது ஒரு காலத்தில் அப்படிப்பட்ட சமூகங்கள் இருந்தது. அது பின்னோக்கி போகிறார் அவர், ரிவர்ஸில் போகிறார். செருப்பு போட மாட்டேன், செருப்பு போடாமல் தான் பல பேர் இருந்தாங்க. அவங்களுக்காக தான் வைக்கம் போராட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்தன. இந்த சாட்டையால் அடித்துக் கொள்வது என்பதெல்லாம் வந்து ரொம்ப அருவருப்பான ஒரு போராட்டம். இது வந்து திமுகவை காப்பாற்றுற போராட்டம். இப்போ நம்முடைய பரப்புரையும் மீடியா டிபேட்டும் எங்கே போகும்னா, Annamalai சவுக்கால் அடிச்சுக்கிட்டது சரியா தப்பான்னு போகும். ஆக்சுவல் இஷ்யூலேருந்து கவனம் திசை திரும்பிடும். அதாவது instead of you are discussing the issue, you are discussing the reaction. Instead of debating the action, you are debating the reaction. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தை பற்றி நீ விவாதிக்காமல் உன் கவனம் பூரா அந்த சம்பவத்துக்கான எதிர்வினையை பற்றி போகுது. திமுகவோட பி டீம் தான் Annamalai. ஏன்னா Annamalai இப்படி அரசியல் பண்ண பண்ண அது திமுக ரொம்ப லட்டு மாதிரி. அது இன்னொன்று அண்ணா திமுக வந்து தமிழ்நாடு பூரா போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னும் போது இவர் சவுக்கால் அடிச்சுக்கிறேன்றாரு. அந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்கிறது. அதை விட முக்கியமாக சவுக்கால் அடிக்கிறேன்னும் போது எல்லாம் வேடிக்கை பார்ப்போம். அது வீடியோ வந்துடுச்சு இப்போயே.
வந்துச்சு.
இதெல்லாம் என்ன கேவலமான அரசியல். இது வந்து இப்போ எங்கே டிபேட் எங்கே நிற்கும்னா, சவுக்கால் அடிச்சுக்கிறது சரியா தப்பா, வெற்று மார்போடு இன்னும் சவுக்கால் அடித்துக் கொள்கிறார். விஷயம் பூரா ஆக்ஷனுக்கு பதிலாக ரியாக்ஷனை நோக்கி நகரும்.
ஆல்ரெடி நியூஸ் சேனல்ஸ்லாம் லைவ் போயிருக்கு.
போயிட்டாங்க. இப்போ இது புரியுது இல்லையா, Annamalai எந்த அளவுக்கு திமுகவை ஸ்டாலினை காப்பாற்றுறாருன்னு.
திமுகவின் பி டீம் தான் அண்ணாமலை. அண்ணாமலையும் ஆளுநர் ரவியும் இருக்க வரைக்கும் டெல்லியில் மோடி, தமிழ்நாட்டில் அண்ணாமலை, ரவி, இவங்க 3 பேர் இருக்க வரைக்கும் திமுகவோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா இவங்க தான் திமுகவை வாழ வைக்கக்கூடிய தெய்வங்கள். அதில் முக்கியமான ஒரு தெய்வம் வந்து அவர் மூலவர் டெல்லியில் இருக்கார், இவர் உற்சவர். உற்சவர் வந்து அண்ணாமலை. இவர் வந்து அண்ணா ரவி கூட பின்னால் போயிட்டார், ஆளுநர் ரவி. அண்ணாமலை தான் வந்து உற்சவர். அண்ணாமலை இருக்க வரைக்கும் இந்த ஏதோ விவேக் காமெடியில் வரும் இல்லை, உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது 3 தடவை சொல்லுவார்ல, அந்த மாதிரி அண்ணாமலை இருக்க வரைக்கும் ஸ்டாலின் அரசாங்கத்தை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது. ஏன்னா முக்கியமான இஷ்யூலெல்லாம் எதிர்கட்சிகளோட போராட்டத்தை நீர்த்து போக செய்கிற அளவுக்கு கொச்சையான போராட்டங்களை அறிவிப்பது, தரம் தாழ்ந்த அறிவிப்புகளை வெளியிடுவது, இதன் மூலம் மக்களின் கவனத்தை திசை திருப்பி ஊடகங்களின் வெளிச்சத்தை தன் பக்கம் திருப்பிக் கொள்வதன் மூலம் பிரச்சனைகளிலிருந்து திமுக தப்பித்துக் கொள்ள உதவி செய்வது. அண்ணாமலை இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சம்பவம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய குற்றங்கள். ஏன்னா இப்போ வரக்கூடிய தகவல்கள் இது ஒரு இன்சிடென்ட் இல்லை, இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. குறைந்தது ஒரு 5-6 சம்பவங்களாவது. அதிலிருந்து கவனத்தை திசை திருப்ப தான் போலீஸ் இதோடைய விஷயத்தை முடிச்சிடுது. அதற்கு உதவி செய்கிறதுக்கு தான் அண்ணாமலை போன்றவர்கள் இந்த மாதிரியான போராட்டங்களை அறிவிக்கிறாங்க என்பதுதான் அறிவுள்ளவர்களின் விமர்சனமாக இருக்கிறது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இதெல்லாம் செய்யுமா? சவுக்கால தன்னை தானே அடிச்சுக்கிறதுக்கு பேர் அரசியலா? எவ்வளோ கேவலமான அரசியல் இது. ஏன்னா அது ஊடக வெளிச்சம் எங்கே போகுது? நீ சவுக்கால அடிச்சுக்கிறது சரியா தப்பான்னு போகுது. எவ்வளோ ஒரு கொச்சையான போராட்டம் அது.
சார், மேலிடம் வந்து எதுவுமே இது பண்ண மாட்டாங்களே சார் இதுக்கு. இப்போ அண்ணாமலை பண்ணுறாரு, இங்கே ஒரு திமுகவோட பிடிமா இருந்தாலும் மேலிடம்னு ஒன்று இருக்குல்ல
இல்லைங்க, அவங்க ரேடாரில் தமிழ்நாடு இல்லைங்க. இப்போதைக்கு தமிழ்நாடு மோடி அமித்ஷா ரேடாரில் இல்லவே இல்லை. அவங்களுக்கு டெல்லியில் தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, டெல்லி எலெக்ஷன் இருக்குது, பீகார் எலெக்ஷன் இருக்குது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க வந்து தண்ணி தெளிச்சு விட்டாங்க, நீங்கள் கடை கட்டு போன்ட்டாங்க. அடுத்த வருஷம் கடைசியில் தான் தமிழ்நாட்டின் பக்கம் அவங்க பார்வை திரும்பும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு மோடியோட பாலிசி, BJP especially மோடியோட பாலிசி, 2 திராவிட கட்சியில் ஒன்று அழியணும். அது வந்து அதிமுகவை அழிக்கிறது ஈஸின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க பிஜேபி. அது அவ்வளோ ஈஸி இல்லை, ஆனால் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்த நம்ம இட்டு நிரப்பிட்டோம்னா பிஜேபி வர்சஸ் டிஎம்கேன்னு கொண்டு போயிடணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அதனால தான் இத்தகைய அரசியல் அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது என்ன அரசியல் இது? சவுக்கால் அடிச்சுக்கிறதெல்லாம் இதெல்லாம் அரசியல்? இதெல்லாம் எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான அரசியல் இது. பிரச்சனையிலிருந்து திமுகவை அண்ணாமலை தப்ப வைத்து கொண்டிருக்கிறார். திமுகவின் பி டீம் அண்ணாமலை தான். அண்ணாமலை இருக்க வரைக்கும் ஸ்டாலின் அரசாங்கத்தை யாரும் அசைச்சு கூட முடியாது. இப்படியே அரசியல் போச்சுன்னா 26லேயும் திமுக ஜெயிக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க அண்ணாமலை தான் காரணம்.
sir. Last question sir. Sir, இந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு சீரியஸான இஷ்யூ, அதாவது பெண் குழந்தைகள் வச்சிருப்பவங்க பெற்றோர்கள் எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. அதான் அண்ணா யூனிவர்சிட்டிலே இப்படி நடக்குதுன்னா இப்போ நீங்கள் சொன்னோமா அது கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காலேஜஸ்ல எல்லாம் நிலைமை என்ன, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்பவே பதறி போயிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை எதிர்கட்சி எப்படி சார் கையாண்டுருக்காங்க? ஏடிஎம்கே இந்த ஒரு விவகாரத்தை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க? அவங்க எதிர்ப்புகளை எந்த அளவுக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தில் தெருக்களுக்கு போயிருக்காங்க, பேசுகிறாங்க. இன்றைக்கி மன்மோகன் சிங் மறைவினால் போராட்டம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பிரச்சனையை மக்கள்கிட்ட கொண்டு போய் அக்ரஸிவாக தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் தீவிரமாக இருக்கணும்.
எடப்பாடி சென்னையில் உட்காந்து அரசியல் பண்ணணும். இன்றைக்கி அவர் சேலத்தில் உட்காந்துருக்காரு, ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. நாங்கள் சென்னையில் உட்காந்து நீ ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கும் சேலத்தில் கொடுக்கறதுக்கான வித்தியாசம் இருக்குது. சென்னையில் கொடுத்தீங்கன்னா ஆல் இண்டியா ஃபீல்டு, சேலத்தில் கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரிங்கர் ஃபீல்டுனாங்க, டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே மட்டும்தான் சுற்றும். இதை முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எலெக்ஷன் வரைக்குமாவது அவர் வாரத்தில் 5 நாளாவது சென்னையில் இருக்கணுங்க. அவர் வாரத்தில் 5 நாள் சேலத்தில் இருக்கார், 2 வாரத்துக்கு ஒரு நாள் தான் தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கே வராரு அவர். இது வந்து கண்டிப்பாக வந்து ஏற்புடையது கிடையாது. நிச்சயமாக இந்த பிரச்சனையை அதிமுக இதுவரையில் நன்றாக கையாண்டு கொண்டிருக்கிறது என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஜனநாயகம் செழிப்பாக இருப்பதற்கு எதிர்க்கட்சி வலிமையாக இருக்க வேண்டும். ஆளும் கட்சி பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்ல. தமிழ்நாட்டோட சாபக்கேடு இங்கே ஆளும் கட்சி பலமாக இருக்குது, எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்குது. அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய முயற்சிகளாகத்தான் அதிமுகவோட பயன்பாடுகளை நான் பார்க்கிறேன். எடப்பாடி பீரியடில் ஸ்டாலின் எப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாரோ அதற்கு இணையாக எடப்பாடி பழனிசாமி செயல்பட வேண்டும். இந்த இஷ்யூவில் இது வரைக்கும் அவங்க தெளிவாக தான் இருந்திருக்காங்க. இன்னும் அக்ரஸிவாக அவங்க அரசியல் பண்ணணும். அவங்களோட பெரிய எதிரி வந்து இன்றைக்கி திமுக கிடையாது, இவர் தான் அண்ணாமலை, இவர் தான் அண்ணாமலை தான்.
Annamalai
ஆனால் அதை மீறி மக்கள்கிட்ட அதிமுக போகணும். வெகு விரைவில் அண்ணாமலையும் பிஜேபியும் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு போவார்கள். ஏன்னா அண்ணாமலை திரும்பவும் சொன்னால் அவர் திமுகவோட பி டீமாக தான் செயல்படுறார். அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுக்கிறது. அண்ணா திமுக வரக்கூடாது, தான் வரணும், இல்லைன்னா திமுகவே இருந்துட்டு போட்டுன்ற எண்ணத்தில் தான் அவர் செயல்படுறாரு. இந்த சாட்டையால் அடிக்கிறது, சவுக்கால் அடிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபாசமான ஒரு அரசியல், ரொம்ப ஆபாசமான தவறான அரசியல். தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை பிஜேபியை வரும் தேர்தலில் நிச்சயம் நிராகரிப்பார்கள். இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சிகள் இது வரைக்கும் திறம்பட தான் கையாண்டு இருக்கின்றன. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம்மும் நல்ல அறிக்கை கொடுத்துருக்காங்க, இது வந்து ஏற்புடையதல்ல, இந்த சம்பவங்கள் காவல்துறையோட FIR detail leak பண்ணலாம் தவறுன்னு. காங்கிரஸ் வாய்மூடி மௌடியாக இருக்குது. காங்கிரஸ் கதை முடிஞ்சுது தமிழ்நாட்டில், 67ஓடய அது முடிஞ்சுது. அதனால் காங்கிரஸை நம்ம எதுவுமே சீரியஸாக எடுத்துக்கணும். அது திமுகவோட ஒரு அங்கம். திமுக உள்ள பல அணி இருக்க மாதிரி காங்கிரஸ் ஒரு அணி. தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் ஒரு பிணி, திமுகவில் காங்கிரஸ் ஒரு அணி, அவ்வளோதான். விடுதலை சிறுத்தையும் பெருசாக அதில் வாய் திறக்கல, அவங்களும் காங்கிரஸில் ஒரு அங்கமாக மாறிட்டாங்க.
இல்லை சார், ஆனால் அவர் FIR விஷயத்தில் கொஞ்சம் அவங்க பேசுனாங்க சார்.
இடதுசாரிகள்
கண்டிப்பாக
பேசினார், அது பேசினார், அந்த அளவில் பாராட்டுகிறோம். பெருசாக ஒன்றும் இதை தாண்டி அவரால் திருமாவால் பண்ண முடியலல்ல. இவ்வளோ நடந்த பிறகு திமுக முட்டு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கார் அவர்.
சார். அவர் என்ன சொல்கிறாரு, அவர் அவரோட ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குன்னா, அண்ணாமலை வந்து இந்த விஷயத்தில் வந்து எதிர்கட்சி தலைவராக தன்னை காட்டிக்கணும்னு நினைக்கிறாரு.
ஏன் அண்ணாமலையை பற்றி திரும்ப பேசுகிறாரு? பிரச்சனை அண்ணாமலை இல்லை, சம்பவம். பார்த்தீங்களா, அண்ணாமலை ஜெயிக்கிறாருன்றது உதாரணம் புரியுதா இப்போ நான் சொல்கிறது? அண்ணாமலையோட இந்த செயற்பாடுகள் திமுக சார்பு நிலையில் உள்ள கட்சிகளும் திமுக சார்பு நிலையில் உள்ள ஊடகங்களும் திமுகவும் பிரச்சனையிலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்பி அண்ணாமலை பக்கம் திருப்பிடுவாங்க. ஏங்க இன்றைக்கி பிரச்சனை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பாலியல் வன்புணர்வு, அந்த FIR detail வெளியானது, இன்னும் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள் என்ற சம்பவம், இதுதான் இஷ்யூ.
Annamalai பண்ணுறது ரியாக்ஷன். நீங்கள் ரியாக்ஷனை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அண்ணாமலை எக்கடை கட்டு போகிறாருங்க, திருமாவளவனுக்கு அதை பற்றி என்ன கவலை? அண்ணாமலையை பற்றி திருமாவளவன் கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த சம்பவத்தை பற்றி தான் அவர் பேசணும். மாறா அண்ணாமலையோட அரசியலை பற்றி சவுக்கால் அடிச்சுக்கிறத பற்றி பேசுறது மூலமாக திமுக கவர்மெண்ட்டை திருமாவளவன் காப்பாற்றுறாரு, திமுக கவர்மெண்ட்டுக்கு முட்டு கொடுக்குறாரு, விஷமத்தனமாக பிரச்சனையை திசை திருப்ப திருமா உதவுறாரு. இப்போ புரியுதா அண்ணாமலையை எவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை பண்ணிகிட்டு இருக்காருன்னு? பேச வேண்டியது Anna University சம்பவத்தை பற்றியும் காவல்துறையோட மெத்தன போக்கு, காவல்துறையோட அந்த FIR டீட்டெயிலான அந்த படுபாதக செயல், இதை பேசாமல் திரும்ப அண்ணாமலையை பற்றி எதுக்கு பேசுகிறாரு? ஏன்னா அப்படி இருக்குது, அந்த திருமாவோட பாலிடிக்ஸும் அப்படி இருக்குது. திருமா திமுகக்குள்ளே இருந்து திமுகவை காப்பாற்றுறாரு, அண்ணாமலை திமுக வெளியிலேருந்து திமுகவை காப்பாற்றுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ஓகே சார், அதாவது இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சீரியஸான இஷ்யூ. இந்த விஷயத்தை பற்றி நிறைய முக்கியமான தகவல் எங்களோட ஷேர் பண்ணீங்க. நேரம் ஒதுக்கு நன்றிங்க sir.
TechBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.